ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Kaleesh kitchen. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். ரொம்ப நாள் ஆச்சு ஒரு லாங் வீடியோ போட்டு, ஒரு 3 வாரமே இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எங்களுக்கு ஃபுல் டே லீவு தான். அதனால் நான் வந்து இன்றைக்கி எங்கேயுமே போகலை. எங்கேயாச்சும் அங்கேயும் இங்கேயும் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். கடைசியில் எல்லாம் சொதப்பலாகி எங்கேயுமே போகலை. வீட்டில் full restt எடுத்து சாயந்தரமாக தண்ணி வந்துச்சு. அம்மா தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அமைதியாக பார்த்துட்ருக்கேன் எங்கள் அம்மா. திடீர்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு பயங்கரமாக மழை வந்துருச்சு. பார்த்திங்கன்னா கிளைமேட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஆமாம், சரி இந்த மழையெல்லாம் பெஞ்சிருக்கல, சரி ஏதாச்சும் ஒரு சூடாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பஜ்ஜி போடலான்னு பார்த்தா வீட்டில் மாவு இல்லை. சரி கடையிலையாவது போய் வாங்கலான்னு பார்த்தா அங்கேயும் சுத்தமாக இல்லை. ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு வந்து என் ட்ரெஸ் எல்லாம் மடித்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். என்றைக்குமே வீட்டில் வேலை பார்க்க மாட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சரி நல்ல பிள்ளையா உட்காந்து அமைதியாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக எல்லாம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸை நீட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, யார் பதி என் பிள்ளையா வேலை செஞ்சிட்ருக்கு, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம், பஜ்ஜி ஏதாவது சுட்டு சாப்பிடலான்னு ஒன்றையும் காணோம். சரி என்ன பண்ணுறது, பால்காரு நைட்டு 8 மணிக்கு தான் வருவார். அப்புறம் வெறும் வரக்காப்பி மட்டும் வச்சு பொரி இருந்துச்சு, அதை மட்டும் போட்டு குடிச்சிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எப்போவுமே அம்மா தான் மடித்து எடுத்து வைப்பாங்க. இன்றைக்கி நான் மடித்து எடுத்து வச்சிட்ருந்தேன். எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் சரி டக்குன்னு ஒரு சாப்பாடு ரெடி பண்ணலாம், தோசை இட்லியெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கரண்ட்டு வேறு இல்லை ரொம்ப நேரமாக. கொஞ்ச நேரம் கழித்து தான் கரண்ட் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அம்மா பாசிப்பயிறு குழம்பு வச்சு கொடுத்தாங்க. இது வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு தனியாக வதக்கி எடுத்துக்கணும். அப்புறம் பச்சை பாசிப்பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அது மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு அதை தனியாக வேக வச்சு எடுத்துக்குவாங்க அம்மா எப்போவுமே அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா கடைஞ்சிட்டு அதோடு சேர்த்து போட்டால் வந்து கடையாது, கடைய முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு இதை தனியாக கடைஞ்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் பச்சை பாசி பயிரை சேர்த்து வந்து கடைவாங்க. அதோட நிறுத்தி வச்சுருந்தாங்க தண்ணி எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இது கூட போகையிலே கொஞ்சம் மிச்சம் எடுத்து வச்சுட்டேன், அம்மா நான் சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பாசி பயிறு வந்து சாப்பிட்டுட்டேன். ஸ்கூல்லெல்லாம் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க, அதெல்லாம் தூக்கி தூக்கி எறிவேன். ஐயோ எனக்கெல்லாம் இது பிடிக்காது, இப்போ கேட்டாலும் இது கிடைக்கிற மாதிரி இல்லை. அதாவது ஸ்பெஷலாக டைம் எடுத்து யார் செய்கிறது, இதெல்லாம் சத்தானது. ஆனால் இப்போ நம்ம தேடி தேடி போய் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம், மல்லி இதெல்லாம் செலவுலாம் தனியாக அந்த வந்து உரலில் இடித்து வச்சுருந்தாங்க. அது தனியாக இடித்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து அதை மிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பாசிப்பயிர் குழம்பு வந்து அப்படியே அந்த பச்சை வாசம் மாறாமல் சூப்பராக இருக்கும். வேறு எதுவும் மிளகா பொடி இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. எல்லாம் கடைஞ்சதுக்கு சூப்பரான ஒரு சுவையான ஒரு பச்சை பாசிப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நானும் அம்மாவும் சுட சுட சாப்பிட்டுட்டு கம்முன்னு படுத்து தூங்கியாச்சு. கரண்ட்டும் இல்லை. சாப்பாடு, அப்பளம், பச்சை பாசிப்பயிர் குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.